அம்மா, விநாயகருக்கு ஏற்றது அருகம்புல் நல்லா பறித்து கொண்டு வந்திருக்கீங்க. எங்கேயுமே கிடைக்கல. எவ்வளோம்மா அது கட்டு? 10 ரூபா, 20 ரூபா. இது எங்கேருந்துமா பறிக்கிறீங்க? அது எந்த ஊர்? எந்த ஊர்? சூரப்பழத்தில். இப்போ நாளைக்கு எவ்வளோ வேணாலும் தரலாமா? நாளைக்கு வேணுமா? கிடைக்குமா? இருக்கா? ஆ, சரிம்மா. இந்த அருகம்புல் போன தடவை கட்டு எவ்வளோன்னு கொடுத்தீங்க? இதே ரேட்டு தான் கொடுத்தீங்க. 10 ரூபா ஒரு 10 கொடுங்க. கொடுங்க. சந்தோஷமா. நாளைக்கு ஊர்வலம். ஊர்வலம் வாசல்.
அண்டம் முழுதும் ஒன்றினுள் அடக்கம், அதுவே ஆனை முகமெனும் ஓங்கார விளக்கம். சுழலும் கோள்கள் அவன் சொல் கேட்கும், அவனை தொழுதால் போதும் நல்லதே நடக்கும். ஆனை முகனை தொழுதால் நவக்கிரகங்களும் மகிழும். நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும்.